வணக்கம். பொதுவாக மழைக்காலம் அப்படிங்கும்போது பசுமையான உணர்வையும் புத்துணர்ச்சியையும் தருவது மட்டும் இல்லாமல் உடம்பின் வளர்சிதை மாற்றத்தையும் அது பாதிக்குது. மழைக்காலங்களில் மக்கள் பெரும்பாலும் சோம்பல், வாயு, வயிற்று வலி, வீக்கம், நீர்த்தேக்கம் மற்றும் வயிற்று பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. மழைக்காலங்களில் எடை இழப்பது சவாலானது மட்டும் இல்லை, அதன் விளைவு தாமதமாகவும் காணப்படுவதற்கான காரணம் இதுதான். இருந்தாலும் மழைக்காலங்களில் கொஞ்சம் உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவை உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எடையை குறைப்பதுடன் தொப்பை கொழுப்பையும் குறைக்கும். மழைக்காலங்களில் இந்த 5 உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் விரைவாக எடையை இழக்க முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா வறுத்த வெந்தய விதைகள். வெந்தய விதைகள் உடம்புல இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இது வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரித்து உடல் கொழுப்பை வேகமாக எரிக்கிறது. மழைக்காலத்தில் செரிமானம் குறையும் போது வறுத்த வெந்தயத்தை சாப்பிட்றது வாயு மற்றும் அஜீரணத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு வெந்தயத்தை லேசாக வறுத்து பொடி செஞ்சு காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்கணும். இரவில் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரையும் குடிக்கலாம். அதே மாதிரி மழை காலத்தில் எடை குறைக்கிறதுக்கு ஆப்பிள், செர்ரி மற்றும் பீச் போன்ற பருவகால பழங்களை சேர்த்துக்கணும். அவற்றில் போதுமான அளவு நார்ச்சத்து மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்கள் இருக்கிறதுனால விரைவான எடை இழப்புக்கு உதவி செய்யும். பருவகால பழங்களில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைஞ்சிருக்கு. அவை மழைக்காலங்களில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த பருவகால பழங்கள் வைட்டமின் ஏ மற்றும் சி வைட்டமின்களின் நல்ல மூலமாக இருக்கிறதுனால அவற்றில் கலோரிகள் மிகவும் குறைவு. அதனால் எடை இழப்புக்கு உதவி செய்யும். தினமும் காலையில் காலை உணவாக ஒரு கிண்ணம் பழங்களை சாப்பிட்றது நல்லது. நம்ம விரும்பணும் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை சேர்த்துக்காம பழச்சாறாகவும் குடிக்கலாம். அதே மாதிரி பச்சை பருப்பு புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கான சிறந்த ஆதாரமாக கருதப்படுது. பச்சை பருப்பை சாப்பிட்றது நீண்ட நேரம் வயிற்றை நிரப்பி மழையின் போது தசை பலவீனத்தை நீக்குது. பச்சை பருப்பில் போதுமான அளவு புரதமும் இருக்கிறதுனால இது எலும்புகளை வலிமையாக்குது. எடை இழப்புக்கு பச்சை பருப்பை நம்ம எப்படி சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேசான மசாலா பொருட்களை சேர்த்து நம்ம பாசிப்பருப்பு கிச்சடி செஞ்சு சாப்பிட்லாம். சர்க்கரை மற்றும் நீராவி சாலட் இல்லாமல் பாசிப்பருப்பு புட்டிங் சாப்பிட்லாம். அதே மாதிரி பாசிப்பருப்பை நம்ம கூட்டு அப்புறம் உசிலி செய்யும்போது அதே மாதிரி நம்ம கூட்டாகவோ இல்லை சாம்பாராகவோ அந்த மாதிரியும் நம்ம சமையலில் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி மழைக்காலத்தில் உடலை நச்சு நீக்கிறதுக்கும் எடை குறைக்கிறதுக்கும் பாசிப்பருப்பு ரொம்பவுமே பயனுள்ள தானியமாக இருக்குது. பாசிப்பருப்பு உடம்புல நீர் தேக்கத்தை குறைக்குது. இது மழைக்காலத்தில் அதிக எடை அதிகரிக்கிறதுக்கு இல்லை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. மிகவும் லேசானது அப்படிங்கிறதுனால அதை சாப்பிட்றது அப்படிங்கிறது செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுரைக்காய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சுரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பித்த எதிர்ப்பு கூறுகள் அதிகம் இருக்கிறதுனால நமக்கு உடல் எடை இழப்புக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு குறைந்த எண்ணெய் மற்றும் மசாலா பொருட்களுடன் சுரைக்காய் காய்கறியை நம்ம சாப்பிட்றது நல்லது. காய்கறிகளை தவிர நம்ம சூப் இல்லைன்னா சாலட்டாகவும் சுரைக்காயை சாப்பிடலாம். மழைக்காலங்களில் எடையை குறைக்கிறணும் அப்படின்னு சொன்னால் இந்த உணவுகளோடு ஒரு சில விஷயங்களையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வறுத்த உணவுகள், இனிப்பு பானங்கள் மற்றும் குப்பை உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கணும். மழைக்காலங்களில் பச்சையாக சாலட்டை குறைவாக சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இது வந்து தொற்று அபாயத்தை அதிகரிக்கும். நிறைய தண்ணீர் குடிக்கணும். அதே மாதிரி நம்ம வேக வைத்து அல்லது வடிகட்டின சூப் அந்த மாதிரி அதிக அளவில் எடுத்துக்கிறது நல்லது. வெளியே மழை பெஞ்சாலும் கூட உடற்பயிற்சியை கைவிடக்கூடாது. வெளியில் நடக்க முடியலன்னா வீட்டிலேயே யோகா மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. தினமும் நம்ம செய்கிற சின்ன முயற்சிகள் தான் எடை மற்றும் தொப்பை கொழுப்பை குறைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.